என் அன்பு தங்கமே, உனக்கான நல்ல நேரம் ஆரம்பிக்கும் பொழுது இந்த வராகியினுடைய பார்வையானது உன் மீது படும். நான் உனக்கு சவால் விடுகின்றேன். இன்று இந்த வராகியினுடைய கண்களை தொட்டுத்தானே என் வாக்கினை கேட்க வந்திருக்கின்றாய். நிச்சயமாக உனக்கான வெற்றியை உன் கைகளில் சமர்ப்பித்து விட்டுத்தான் இந்த தாயானவள் செல்வேன். என் பிள்ளையே, உனக்கான நல்ல நேரம் ஆரம்பித்து விட்டது என்று அம்மா இத்தனை ஆணித்தரமாக உன்னிடத்தில் சொல்கிறேன் என்றால், நாளைய விடியலில், பஞ்சமியினுடைய விடியலில் இந்த தாயானவள் உன்னை காண வரப்போகின்றேன். உன் இல்லத்திலிருந்து உனக்கான ஆசிகளை நான் வழங்கப் போகின்றேன். என் குழந்தைக்கு நல்ல நேரம் ஆரம்பித்து விட்டதை நான் உணர்த்தப் போகின்றேன். என் தங்கமே, என்னுடைய பார்வையானது இப்பொழுது உன் மீதுதான் இருக்கின்றது. இப்பொழுது இந்த வாக்கினை கேட்கும் போது இந்த வராகி என்னுடைய கண்களை பார்த்து கொண்டு கேள். நிச்சயமாக உன்னுடைய அத்தனை பிரச்சனைகளுக்கும் அத்தனை சந்தேகங்களுக்கும் இந்த வராகியினுடைய கண்கள் உனக்கு பதிலை தந்துவிடும். இந்த தாயானவள் உன் வாழ்க்கையில் ஏற்படுத்தி இருக்கின்ற பல நல்ல விஷயங்கள் எல்லாம் உன் கண் பார்வைக்கு வரப்போகின்ற நேரம் வந்துவிட்டது. எதையெல்லாம் உனக்கு கொடுக்க வேண்டும், எதையெல்லாம் உன் வாழ்க்கையில் நடத்த வேண்டும் என்கின்ற தெளிவில் இந்த வராகி இப்பொழுது என் பார்வையை முழுமையாக உன் மீது செலுத்தி இருக்கின்றேன். அம்மா, இப்பொழுதுதான் என்னை பார்க்கின்றாயா? இத்தனை காலமும் என்னை நீ பார்க்கவில்லையா என்று நீ கேட்பாயானால், என் தங்கமே, உண்மை என்னவென்றால் உன்னுடைய வாழ்க்கையில் இந்த வராகியின் பார்வை எப்பொழுதுமே இருக்கின்றது. அதனால்தான் நீ செய்கின்ற எல்லா விஷயங்களும் எனக்கு தெரிகின்றது. நல்லதாயினும் தீயதாயினும் இந்த வராகி உன் வாழ்க்கையில் நடப்பதை பார்த்து கொண்டுதான் இருக்கின்றேன். நீ ஒளிந்து மறைந்து ஏதும் விஷயங்களை செய்தாலும் கூட அது உன் அம்மா எனக்கு நன்கு தெரியும். அதனால் நீ எனக்கு தெரியாது என்று நினைத்து ஏதேனும் தவறுகளை செய்திருந்தாலும் கூட இந்த நேரத்தில் அதை நீ ஒத்துக்கொள். ஏனென்றால் எனக்கு தெரியாத விஷயங்கள் என்று எதுவும் கிடையாது. இந்த தாயானவள் இந்த வாழ்க்கையில் உணராத விஷயங்கள் என்று எதுவும் கிடையாது. அதனால் என் பிள்ளையே, உன் வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நீ சரியாக புரிந்து கொண்டு ஒவ்வொன்றிற்கும் சரியான பதிலை நீ தேடிக்கொண்டிருக்கின்ற நேரத்தில் இந்த அம்மா உன் இல்லத்திற்கே வந்துவிட்டேன். என் குழந்தைக்கு இந்த தாயானவளினுடைய கண்கள் என்ன பேசப் போகிறது என்ற ஆர்வம் இருக்கின்றதல்லவா? இப்பொழுது கேள். நீ என் கண்களை உற்று நோக்கிக் கொண்டு கேள். நிச்சயமாக இந்த தாயினுடைய மனதில் என்ன இருக்கின்றது, உன் வாழ்க்கையில் இனி என்ன நடக்கப் போகின்றது என்பதனை நீ தெளிவாக புரிந்து கொள்வாய்.
என் குழந்தையே, எதனால் இந்த அம்மா உன்னை தேடி வந்திருக்கின்றேன் தெரியுமா? என் பிள்ளையே, உன்னுடைய கஷ்டங்கள் எல்லாம் களைய வேண்டும். உன் வாழ்க்கையில் நல்ல திருப்பங்கள் நடக்க வேண்டும். உன்னை ஏமாற்றிய உறவுகள் எல்லாம் நிரந்தரமாக உன்னை விட்டு விலகிச் செல்ல வேண்டும். உன்னை சுற்றி நடக்கின்ற தேவையில்லாத விஷயங்கள் எல்லாம் உன்னை விட்டு விலகி ஓட வேண்டும். எதுவாக இருந்தாலும் உனக்கென்று ஒரு துரோகத்தை செய்ய மனம் வந்தவர்கள் உன் வாழ்க்கையை விட்டு தானாகவே விலகிவிட்டால் அது உனக்கு மிகவும் நல்லது. அதைத்தான் உன் வாழ்க்கையில் இந்த வராகியானவள் நான் நடத்தி கொடுக்க வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, யாரும் இல்லை என்று கண் கலங்காதே. உனக்காக உன் அம்மா நான் இருக்கின்றேன். என்ன கஷ்டமாக இருந்தாலும் உன் தாயானவள் என்னிடத்தில் வந்து சொல். நான் நிச்சயமாக உனக்கு அதற்கான ஆறுதலை கொடுப்பேன். எந்த நேரத்திலும் என் பிள்ளையை விட்டு நான் விலகிச் செல்ல மாட்டேன். என் குழந்தைக்கு எதை கொடுக்க வேண்டும் என்று ஒரு தாயாக எனக்கு தெரியும். நான் அறியாத விஷயங்களா மற்றவர்கள் அறிந்துவிடப் போகின்றார்கள்? என் குழந்தையின் மனதில் ஓடுகின்ற எண்ணங்கள் எதை நோக்கி இருக்கின்றது, எந்த விஷயத்தை அடைய துடிக்கின்றது என்பதனை நான் நன்கு அறிவேன். என் தங்கமே, இனிமேலும் இந்த விஷயங்களில் எல்லாம் நீ ஒரு பொழுதும் முன்னெடுத்த காலை பின்னெடுக்காமல் நடக்கின்ற நல்ல விஷயங்களுக்கு எப்பொழுதுமே நீ சரியான பதிலை கொடுத்து கொண்டிருப்பாயானால் நிச்சயமாக இனி இந்த வாழ்க்கை உனக்கு முழுமையான சந்தோஷத்தை கொடுத்துவிடும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். என் தங்கமே, யார் வேண்டுமானாலும் உனக்கு எதை வேண்டுமானாலும் செய்துவிட்டு போகட்டும். அவர்களினுடைய எண்ணங்கள் எதுவாக வேண்டுமானாலும் இருந்துவிட்டு போகட்டும். ஆனால் என் பிள்ளையின் வாழ்க்கையில் என்ன நடக்கின்றது என்பதனை நான் நிச்சயமாக உனக்கு புரிய வைப்பேன். தெரியாமல் தானே என் பிள்ளை தவிக்கின்றாய். எதனால் இவர்கள் நமக்கு இது போன்று செய்கிறார்கள் என்பதனை அறிந்து கொள்ள முடியாமல் தானே என் பிள்ளை வேதனைப்படுகின்றாய். அதையெல்லாம் உனக்கு உணர்த்தி விட்டால் நிச்சயமாக அதன் பிறகு நீ முழுமையான மனநிறைவை பெற்று விடுவாயல்லவா? அம்மா உனக்கு எல்லாவற்றையும் சரியான நேரத்தில் அடையாளம் காண்பித்து கொடுக்கின்றேன். எதற்காகவும் வருந்தாதே. உனக்கு கஷ்டங்களை கொடுத்துவிட்டு யாரும் அங்கே சந்தோஷமாக இருந்துவிட முடியாது. உனக்கு எந்த அளவிற்கு கஷ்டங்களை கொடுக்கின்றார்களோ அதை விட பல மடங்கு கஷ்டத்தை அவர்கள் அனுபவிப்பார்கள். அதற்கான நேரம் நிச்சயமாக அவர்கள் வாழ்க்கையில் வரும் என்பதனை நீ புரிந்து கொள். என் குழந்தையே, தெய்வம் என்ற ஒன்று இருக்கிறது என்றால் மனிதர்கள் செய்கின்ற பாவங்களுக்கு தண்டனை நிச்சயமாக கிடைக்கும். தெய்வம் இல்லை என்றால் இத்தனை காலம் இந்த மனிதர்கள் அவர்கள் செய்கின்ற செயல்கள் எல்லாம் எல்லை இல்லாமல் சென்றிருக்கும்.
எல்லாம் ஓரளவிற்கு நின்று கொண்டிருக்கிறது என்றால், தீய சக்திகள் இங்கே ஆட்சி செய்யாமல் இருக்கிறது என்றால், தெய்வம் உனக்கு உறுதுணையாக நின்று உன்னை பாதுகாத்து கொண்டிருக்கின்றது என்று அர்த்தம். நிச்சயமாக என்றும் உனக்கு பாதுகாப்பை கொடுக்கின்ற தெய்வத்தை நீ உனக்கு துணையாக வைத்திருக்கின்றாய் அல்லவா? அதன் பிறகும் எதற்காகவும் என் பிள்ளை நீ கண் கலங்கி நிற்க வேண்டாம். வராகியினுடைய அன்பானது எப்பொழுதும் உனக்கு நிரந்தரமாக கிடைக்கும். அதில் உனக்கு எந்த சந்தேகமும் வேண்டாம். அம்மா உன்னை தேடி தேடி வருகின்றேன் அல்லவா? நீ நினைத்த நொடியிலெல்லாம் நான் உன் கண் முன்னால் நிற்கின்றேன். என் குழந்தையின் கண்ணீரை நான் துடைக்கின்றேன். எந்த நிலையிலும் உனக்கு சோதனைகளை கொடுப்பவர்களுக்கு நான் நிச்சயமாக தண்டனையை கொடுத்து கொண்டிருக்கின்றேன். யார் நினைத்தாலும் உன் வாழ்க்கையில் எதையும் செய்துவிட முடியாதபடி நான் உனக்கு பாதுகாப்பு அரணாக எப்பொழுதும் இருக்கின்றேன். என் பிள்ளையே, உனக்கு வருகின்ற அத்தனை கஷ்டங்களிலும் இருந்து உன்னை நான் நிச்சயமாக காப்பாற்றி விடுவேன். இப்பொழுது இந்த நிலை நிரந்தரம் என்று நினைத்து வருந்தாதே. அம்மா தரப்போகின்ற சூழ்நிலைகள் எல்லாமும் உன் வாழ்க்கையில் பல அதிசய மாற்றங்களை நிச்சயமாக நடத்தி கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். என் குழந்தையின் மனது எதையெல்லாம் யோசிக்கின்றதோ, என் குழந்தையின் மனது எதையெல்லாம் அடைய நினைக்கின்றதோ அதுவெல்லாம் இந்த வாழ்க்கையில் உனக்கு நிச்சயமாக நிரந்தரமாக நிறைவேறும் என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொள்வாய். என் தங்கமே, அம்மாவினுடைய அன்பு உனக்கு என்றுமே முழுமையாக கிடைக்கும். ஒரு பொழுதும் கண்ணீர் வடிக்காதே. நீ கண் கலங்கினால் இந்த தாயானவள் என்னுடைய கண்களும் கலங்கிவிடும். நீ சந்தோஷமாக இருந்தால் இந்த அம்மா நானும் சந்தோஷமாக இருப்பேன். இதை எதற்காக அம்மா உன்னிடத்தில் சொல்கின்றேன் தெரியுமா? நாம் கண் கலங்கினால் நம் தாயானவள் கண் கலங்கி விடுவாளே என்று நினைத்தாவது என் பிள்ளை ஒரு பொழுதும் கண் கலங்காமல் சந்தோஷமாக இருப்பாயல்லவா? எதுவாக இருந்தாலும் உன்னுடைய சூழ்நிலையை பொறுத்துதான் இந்த தாயானவளினுடைய மனநிலையும் மாறும் என்பதனை நீ புரிந்து கொள். உனக்கு நல்லதை நடத்திவிட நான் முயற்சி செய்யும் பொழுது அதை பெற்றுக்கொள்ள எப்பொழுதும் நீ முழுமையாக உன்னுடைய மனதை தயார் நிலையில் வைத்திரு. நான் கொடுப்பதை நிச்சயமாக கொடுத்து விடுவேன். உன்னிடத்தில் வேண்டுமா வேண்டாமா என்றெல்லாம் அம்மா ஒரு பொழுதும் அனுமதி கேட்டுக்கொண்டிருக்க மாட்டேன். என் பிள்ளையே, தரும் பொழுது நமக்கு அம்மா நிச்சயமாக நல்லதை கொடுப்பாள் என்று நீ உணர்ந்து விட்டாலே போதும். நல்ல மாற்றங்கள் ஒவ்வொன்றும் உன் வாழ்க்கையில் நிச்சயமாக நடந்தேறும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். என் பிள்ளைக்கு இனிமேல் நடக்கின்ற ஒவ்வொரு நல்லதும் நிச்சயமாக உன் வாழ்க்கையை உன் கண் முன்னால் கொண்டு வந்து நிறுத்தும். உனக்கான சந்தோஷத்தை உன் முன்னால் உணர்த்தும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய்.
என் குழந்தையின் மனது அமைதி அடைய வேண்டும் என்றால், என் பிள்ளையின் வாழ்க்கையில் முழுமையான தெளிவு கிடைக்க வேண்டும் என்றால், எப்பொழுதும் உன் மனதிற்குள் நீ சந்தோஷத்தை மட்டும் தூக்கி சுமந்து கொண்டிரு. தானாக உன் கஷ்டங்கள் எல்லாம் உன்னை கண்டு பயந்து ஓடிவிடும். நாம் எல்லாம் இவர்கள் முன்னால் நிற்க முடியாது, நாம் எவ்வளவு கஷ்டத்தை கொடுத்தாலும் இவர்களுக்கு இந்த வராகி உதவி செய்கிறாள் என்று எண்ணி அது உன்னை விட்டு ஓடிச் சென்றுவிடும். எப்பொழுதும் சந்தோஷமாக இரு. அது ஒன்றே இந்த வராகியினுடைய ஆசையும் கூட. என் அன்பு தங்கமே, இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.